Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா கரூர் மாவட்டம் கரூர் பரமத்திக்கு பக்கத்தில் இருக்கிற முன்னூர் செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயில் எங்கள் அம்ச்சி வீட்டு குலதெய்வங்க. எந்த கோவிலுக்கு போனீங்கனாலும் போகலினாலும் பரவாயில்லைங்க, குலதெய்வ கோவிலுக்கு எல்லாருமே கம்பல்சரி போகணுங்க. நீங்கள் திருப்பதியிலேயே போய் உருண்டு பிறண்டு சாமியை வேணுனாலும் கூட குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா திருப்பதி சாமி அருளும் கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு வந்து சக்தி இருக்குதுங்க. குலதெய்வத்து மூலமாக தான் எல்லா தெய்வங்களுமே வந்து நமக்கு அருள் கொடுப்பாங்க. அதனால தாங்க எல்லாருமே சொல்கிறாங்க எப்போவுமே குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நம்ம சமூகம் வந்து தந்தை வழி சமூகம்ங்க. அதனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா அப்பா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு தாங்க போகிறோம். அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு மேக்ஸிமம் வர்றதே இல்லைங்க யாருமே. நாங்களுமே இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலான இந்த செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு போகலாம் அப்படிங்கறக்காக இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. கரூர் பரமத்திலிருந்து நொய்யல் போகிற ரோட்டில் முன்னூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கிராமத்தில் தாங்க எங்கள் அமைச்சி வீட்டு குலதெய்வ கோவிலான செல்லாண்டியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. முன்னூறுங்கிற போர்டை தாண்டி கொஞ்ச தூரம் வந்தால் செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு செல்லும் வழின்னு ஒரு வே போர்டு இருக்குதுங்க. அந்த வழியாக போனால் டைரெக்டாக செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு நம்ம போயிடலாங்க. இதுதாங்க எங்கள் அம்மிச்சி வீட்டு குலதெய்வ கோவிலான செல்லாண்டியம்மன் கோவிலுங்க. இந்த கோவில் வாசல்லையும் கொங்கு நாட்டு கோவில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முன்னூர் செல்லாண்டியம்மன் கோவில் வந்து காலையில் ஏழு மணிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்க அந்த டைமில் இந்த கோயிலுக்கு வந்துக்கலாங்க. மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம் அழகாக அமைஞ்சிருக்குதுங்க கோவில் வாசலில். இப்போ வந்து நம்ம ராஜகோபுரத்துக்குள்ளே நுழையிறோங்க. செல்லாண்டியம்மன் சன்னதி முன்னாடி சிம்ம வாகனம் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க செல்லாண்டியம்மன் சன்னதிங்க. இவருதாங்க செல்லாண்டியம்மனோட காவல் தெய்வமான கருப்பராயருங்க.
செல்லாண்டியம்மன் கோவிலில் இருக்கிற காவல் தெய்வமான கருப்பராயனுக்கு இங்கே பாருங்க நாய் வாகனம் அமைஞ்சிருக்குதுங்க. கருப்பராயனுக்கு நாய் வாகனம் இருக்கிறது இந்த செல்லாண்டியம்மன் கோவிலில் தாங்க நான் பார்க்குறேன். முன்னூர் செல்லாண்டியம்மன் கோயில் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. ராஜகோபுரம் அழகாக இருக்குதுங்க. இது வந்து செல்லாண்டியம்மனோட விமானமுங்க. விமானமும் ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. செல்லாண்டியம்மன் கோயில் வளாகத்தில் மாடு சிலைகள் குதிரையெல்லாம் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதான் இந்த குதிரையை பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. செல்லாண்டியம்மன் கோயிலில் இருக்கிற இன்னொரு குதிரையான இந்த பிரவுன் கலர் குதிரையும் பிரம்மாண்டமாக தத்ரூபமாக அமைஞ்சிருக்குதுங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. இதுதாங்க மலரும் நினைவுகள். இந்த மாதிரி தான் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது செல்லாண்டியம்மன் கோயிலுக்கு வர்றப்போ இந்த மாதிரி மாடு மேலே ஏறி உட்காந்து விளையாடுவாங்க. இப்போ உட்காந்துருக்கிறது எங்கள் அக்கா பையனுங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டானுங்க.
சாமி அப்பா உம்மோட செங்கருமணி கொடுத்த நான் ஏற்றுக்கிட்டேனப்பா.
அதான் வேணும், ஏற்றுக்கிட்டா சந்தோஷம்.
நாம இப்போ செல்லாண்டியம்மன் கோயிலில் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்ப போகிறோங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே வந்தனால செல்லாண்டியம்மனுக்கு ஒரு அபிஷேகமும் வச்சாச்சுங்க. இந்த வீடியோவில் நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் நிறைய பக்கம் செல்லாண்டியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. எத்தனையோ செல்லாண்டியம்மன் கோவில்கள் இருந்தாலுமே எல்லா செல்லாண்டியம்மன் கோவிலுக்குமே மூல கோயிலாக இருக்கிறது மாயனூரில் இருக்கிற மதுக்கரை செல்லாண்டியம்மன் தாங்க. இங்கே இருக்கிற செல்லாண்டியம்மன் தான் மூவேந்தர்களுக்கும் எல்லையை பிரித்த செல்லாண்டியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்ணை பிரித்த செல்லாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பானதுங்க மாயனூரில் இருக்கிற செல்லாண்டியம்மன் கோவில். அந்த கோவிலை மூல கோயிலாக வச்சுதாங்க கொங்கு மண்டலத்தில் ஏகப்பட்ட இடத்துல செல்லாண்டியம்மன் கோவில் உருவாயிருக்குதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.